Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு முப்பத்தி நாலு சென்ட் சிட்டி மத்தியில் ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து, அதாவது ஆசாரிப்பள்ளம் போகிற வழியில், நேசமணி நகருக்கு அடுத்துல ஆசாரிப்பள்ளம் போகிற வழியில் தடி டிப்போம்பாங்க. இந்த தடி டிப்போ ரோட்டில் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு முப்பத்தி நாலு சென்ட் லேண்டு வந்திருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து இன்னொரு பாதையும் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வதிபுரம், பார்வதிபுரத்துலேருந்து சானல் கரையோட நம்ம ஆசாரிப்பள்ளம் வரக்கூடிய வழியில் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு ஏறும், தடி டிப்போக்குன்னு ஒரு ரோடு ஏறும். ஸோ அந்த ரோட்லேயும் வரலாம், நம்மளுக்கு நேசமணி நகர் தடி டிப்போ ரோட்லேயும் வரலாம். ஸோ ரெண்டு சைடு பாதையோடு வரலாம். ஸோ இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு சென்ட் சதுரமான மனை. சதுரமான மனைன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை. முன்னால் பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி பாதை, சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு அடி பாதை கொண்ட ரெண்டு சைடு பாதையை கொண்ட ஒரு அழகான ஒரு பூமியை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பங்களா டைப்பில் ஒரு வீடு போடலாம், இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட் கட்டி இது பண்ணலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வியாபாரிகள் சின்ன வியாபாரிகளை வாங்கி இதை வந்துட்டு மூணு சென்ட் நாலு சென்ட் பிரித்து கொடுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான பிளாட்டை தான் கொண்டு வந்திருக்கோம். தடி டிப்போவில் இன்னைக்குள்ள ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இருபத்தஞ்சு லட்சமும் போகுது, இருபத்தி மூணும் போகுது, பதினெட்டு லட்சமும் போகுது. ஸோ நம்ம லேண்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் கேட்குறாங்க. ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. ஸோ இது வியாபாரிகள் கூட வாங்கி இதை பிரித்து கொடுத்தாச்சுன்னா அதிக லாபத்துக்கு விற்கலாம். அது இல்லாமல் நல்ல ஒரு பிரம்மாண்டமாக ஒரு வீடு போட்டு இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் இதை வந்து தாராளமாக வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான பூமி தான். ரெண்டு சைடு பாதை, பக்கத்தில் வீடுகளானு சொல்லியாச்சுன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகளும் அப்பார்ட்மெண்ட் எல்லாம் நிறைஞ்சு தான் இருக்குது. செல்லர் கேட்கக்கூடிய ரேட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல கம்மி ரேட்டில் வந்திருக்குது. எல்லா பர்பஸும் எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த லேண்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம். வியாபாரிகள்லேருந்து வீடு வைக்கிறதுலேருந்து அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுலேருந்து எல்லா பர்பஸுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பாதையும் உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை, ஒரு பெரிய பாதை, ஒரு சின்ன பாதை, ரெண்டு ரெண்டு சைடு பாதையும் அமைஞ்சிருக்குது. ஸோ தடி டிப்போ, தடி டிப்போன்னு சொல்லியாச்சுன்னா கார்பரேஷன் மெயின் ஏரியா. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நேசமணி நகர் அண்ட் ஆசாரிப்பள்ளம். இந்த ஏரியாக்குள்ளே தான் வருது. அருமையான பூமி, ரொம்ப விலை குறைஞ்சி வந்திருக்குது இந்த பூமி. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான பூமி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.